ஹலோ, ஆண்டவர் உங்க மேல நினைவா இருக்கிறாருங்க. என் பிள்ளை என்ன பண்றா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. உங்களை நினைச்சுக்கிட்டே இருக்கிறாரு. உங்களை தன்னுடைய உள்ளங்கைகள்ல வரைந்து வைத்திருக்கிறாரு. ஆனா நீங்க அவரை நினைக்கிறீங்களா? வேலை செய்யும் போதோ இல்ல படிக்கும் போதோ இல்ல என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அவரை நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? கையில உணவு வந்தோன்னே, ஏசப்பா இதை எனக்கு இன்னைக்கு ஆசீர்வதிச்சு கொடுங்க, இதை நீங்க எனக்கு கொடுத்ததற்காக நன்றி அப்படின்னு சொல்றீங்களா? வேலை செய்யும் போது, அப்பா வேலை செய்யறதுக்கு எனக்கு நல்ல பலனை கொடுத்துருக்கிறீங்க, உமக்கு நன்றி அப்படின்னு சொல்றீங்களா? நீங்க தங்கி தாவரிக்கிறதுக்கு ஏசப்பா ஒரு நல்ல வீடு கொடுத்துருக்கிறாரு, அதற்காக அவருக்கு நீங்க நன்றி சொல்லியிருக்கிறீங்களா? எத்தனை விஷயத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். இப்ப சுவாசிக்கிறது கூட ஆண்டவருடைய கிருபையால தானே. அதை நினைச்சு அவரை எப்பவுமே துதிச்சுக்கிட்டே இருங்கங்க. அவரை நினைச்சுக்கிட்டே இருங்க. அவரு நம்மளை மறக்க மாட்டாரு. நீங்க அவரை மறந்துடாதீங்க. பாய்.
மனசே கலங்காதே.